அவன் செத்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடணும். பாவம், இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் தேவியும் கதிரையும் பிரித்து நமக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கான். Thanks முருகேசா, ரொம்ப thanks.
என்னங்க, என்னாச்சு? தனக்கு தானே சிரிச்சிட்டு இருக்கீங்க?
என்னை பார்த்தா உனக்கு என்ன தூக்கத்தில் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரியா தெரியுது? மனசு விட்டு அழுதுட்டு இருக்கிறேன் சிவகாமி. பாவம் அண்ணன், இந்த வயசுல கோயில் குளம்னு கஷேத்திராடனம் போக வேண்டிய வயசுல கொலைப்பழியை ஏற்றுக்கிட்டு வீண் பழியை ஏற்றுக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சிவகாமி. நீ எடுத்து வச்ச டிஃபன் அது கூட இறங்கலை, அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அண்ணன் படுற கஷ்டத்தை பார்க்க பார்க்க எனக்கே எங்க ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போன பயமா இருக்கு சிவகாமி.
என்னங்க இது? ஏன் இப்படி அபசகுணமா பேசுறீங்க? இங்க பாருங்க, எதையும் நினைச்சிட்டு இருக்காம பேசாம படுத்து தூங்குங்க.
முடியல சிவகாமி, உனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்து அண்ணன் பட்ட கஷ்டத்தை கூட இருந்து பார்த்தவன் நான். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாவம். அதுலயும் எனக்கு தனியா ஒரு ஃபேக்டரி வச்சு தரணுன்ற நல்ல எண்ணத்துல போவதானே பாவம் அவரு கொலைப்பழியில மாட்டிக்கிட்டாரு. அதை நினைக்கும் போது எனக்கு துக்கம் அப்படியே தொண்டை அடைக்குது சிவகாமி.
அவர் படுற வேதனைய பார்த்து இந்த வீட்ல யார்தான் நிம்மதியா இருக்காங்க? மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் இறக்கி வச்சும் கூட அவரால நிம்மதியா சாப்பிட முடியல. ராஜேஸ்வரி அம்மாவும் மாப்பிளையும் மாமா கொலை பண்ணலன்னு புரிஞ்சுக்கணுங்க. மாப்பிள்ள நம்ம தேவியை ஏத்துக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம யாருக்குமே இங்க நிம்மதி இல்லைங்க.
ஏம்மா, உங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த நீங்க அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே?
ஏங்க, அவங்க என்ன புரிஞ்சுக்கிற மனநிலைமையில இருக்காங்க? அப்படி புரிஞ்சுக்கிற சக்தி இருந்தா வாயு வயிறுமா இருக்கிற நம்ம தேவிமாவ வாசலோட இப்படி துரத்தி விட்டுருப்பாங்களா? ஆண்டவன் தான் இந்த உண்மையெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு தேவி அவங்க வீட்டுல வாழ வைக்கணும். இந்த குடும்பத்துக்கும் நல்லது செய்யணும்.
இல்ல சிவகாமி, அப்படி எல்லா பாரத்தையும் நாம் அந்த ஆண்டவன் தலையிலே போடக்கூடாது. நம்மளால முடிஞ்ச முயற்சிகளை நம்மளும் செய்யணும். எப்பாடு பட்டாவது தேவி மாவை வாழ வைக்கணுமா? இல்லடா அண்ணன் படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது. அப்புறம் இதே மாதிரி போச்சு, அவருடைய இறுதி சடங்க நானே என் கையால செய்ய வேண்டிய துர்பாக்கியத்துக்கு ஆளாயிடுவோமா?
என்னங்க இது? இப்பதானே இப்படி அபசகுணமா பேசாதீங்கன்னு சொன்னேன். ச்சே, தண்ணிய போட்டாலும் உங்க வாயில நல்ல வார்த்தை வராது.
இல்ல சிவகாமி, இந்த கஷ்டம் இந்த அவல நிலைமையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
பார்க்க முடியலனா நீங்க நல்ல நிதானமா இருக்கும்போது போய் அவருக்கு ஆறுதல் சொல்லுங்க. அதை விட்டுட்டு இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கீங்களே. இங்க பாருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு என் மனசுக்கு படுது. எதையும் நினைச்சிட்டு இருக்காம நீங்க நிம்மதியா படுத்து தூங்குங்க.
சரிம்மா. ம், குட்டை தெளிகிற மாதிரி இருக்க, உடனே குழப்பி விட்டுறணும். இல்லை நாம் நினச்சது நடக்காது.
மதன், இப்போ உங்க மனைவி தேவியை பத்தி நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
தேவியை பத்தி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ராட்சசி. கவித்துவமா சொல்லணும்னா அவ ஒரு காதல் தீவிரவாதி. டாக்டர், ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என் லைஃப்ல தேவியை பார்க்குறேன். எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? இவ வந்து ஆம்பளையா பிறக்க வேண்டியவ பொண்ணா பிறந்துட்டா அப்படிதான் நினைச்சேன். தேவிக்குள்ள காதல் வரும்னு நாம் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் தேவிக்கு என் மேல காதல் வரும்னு டாக்டர் சத்தியமா சொல்றேன், கனவுல கூட நான் நினைச்சு பார்த்ததில்ல. ஆனா தேவியுடைய காதல் எனக்கு கிடைச்சது, எனக்கு கிடைச்ச ஒரு வரம்.
உண்மையா சொல்லணும்னா தேவியுடைய காதலுக்கு நான் தகுதியானவனே கிடையாது. அவ ஏன் என்னை இப்படி காதலிக்கிறாங்கிறதும் எனக்கு தெரியல. நான் நான் யாரு டாக்டர்? நான் ஒன்னும் இல்லாதவன். ஒரு கிராமத்துல வறுமையில பிறந்து வாழ்க்கையில மேல வர்றதுக்காக போராடிட்டு இருக்கிறவன். ஆனா தேவி அப்படி இல்லை. அவ வந்து இங்க செல்வ செழிப்புல பிறந்து வளர்ந்தவ, ஒரு ராஜகுமாரி அவ, தேவதாவ. ஆனா அவ என் மேல இருந்த காதலுக்காக, எனக்காக இந்த வீடு வாசல் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு குடிசையில, அந்த அழுக்கு வீட்டுல, அந்த புழுக்கத்துல எனக்காக கஷ்டப்பட்டா. டாக்டர், இன்னும் நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு தேவிதான் மனைவியா வரணும்.
கதிரு, டேய், இவன் தாண்டா இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலியாக்கணுமே.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலமா. அம்மா
டேய், நான் வயிறெறிஞ்சு சொல்றேன்டா, நீயும் உன் குடும்பமும் விளங்கவே மாட்டீங்கடா, விளங்கவே மாட்டீங்க.
அம்மா அம்மா அம்மா
கதிரு, உனக்கு உன் பொண்டாட்டியும் இவன் பாவம் பண்ணி சம்பாதிச்ச பணமும் வேணும்னா நீ இவன் கூடவே இரு, அம்மாவை விட்டுடு.
அம்மா அம்
இல்ல இந்த அம்மா மட்டும்தான் வேணும்னா இப்பவே என் கூட வந்துரு, வா.
இல்லம்மா, அம்மா அம்மா
அம்மா அம்மா அவசரப்படாதீங்க. ஐயோ
அம்மா அம்மா
மாப்பிள,
அம்மா
அம்மா.
என் அப்பாவை கொன்னுட்டு என் கூட உறவு கொண்டாட வந்திருக்கீங்களா? மரியாதையா இங்கிருந்து போயிடுங்க. டேய் ராம், இந்த ஆளை இங்கிருந்து போக சொல்றான். இந்த மாமனாரு மருமகங்கிற உறவெல்லாம் என்னைக்கோ அறுந்து போச்சு. உன்னை உன்னை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. போயா.
தேவி உன் பொண்ணு தானே? நான் தானே உன் அப்பனை கொன்னேன். என் பொண்ணு கூட குடும்பம் நடத்துன்னு சொல்றியா? படுபாவி.
நான் உங்க காலில் வேணா விடுறேம்மா.
என் புள்ளைய அப்பன் இல்லாத அனாதை ஆக்கிட்டு மனசாட்சி இல்லாம உன் பொண்ணுக்காக கையெடுத்து கும்பிட்டு என் கால்ல விழறியே, உனக்கு வெக்கமா இல்ல? கதிரு, இந்த குடும்பத்தோட ரத்தமே பாவண்டா. உன் அம்மா பத்தினிடா, நான் சொல்றேன். எதுக்காகவும் யாருக்காகவும் மனசு இறங்காத.
தேவி, ஏம்மா இருட்டில் இப்படி தனியாக வந்து உட்காந்துருக்க? நடந்ததெல்லாம் சொல்லிட்டோமே, உன் மனசுல ஒரு தெளிவு பிறந்திருக்கும், நிம்மதியை தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சா இப்படி தூங்காம வந்து உட்காந்துருக்குற?
தூங்கணும் தான்ப்பா நினைக்கிறேன். ஆனா தூக்கம் வரல. ஏன் அப்பா ஒரு தப்பும் செய்யாதவர். ஆனா இது தெரியாம அவர் ஏன்பா என்ன வெறுக்கணும்? இந்த உண்மைய எப்படி நான் கதிருக்கும் அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுப்பா?
அதாம்மா எனக்கும் தெரியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்து மண்டையை உடைச்சுக்கிறேன். ஒரு வழியும் புலப்படல. காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். விட்டு பிடிமா, கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கே புரிஞ்சு மாப்பிள்ளை உங்ககிட்ட திரும்பி வருவார். அது வரைக்கும் இதை மறக்க முயற்சி பண்ணு.
மறக்க முடியலப்பா.
எதையுமே மறக்க முடியல. கண்ணை மூடினாலும் சரி, திறந்து வச்சாலும் சரி, அவரோட முகம்தான்ப்பா கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. ஏன்பா சித்தப்பா டாக்டர் கவுன்சிலிங் கூட்டிட்டு வந்தார்ல, அப்ப அவர் என்னென்னவோ சொன்னாரேப்பா, அதெல்லாம் பொய்யா? நான் உன்னை திருத்தல, நீ தான் என்ன திருத்தினேன்னு சொன்னாரேப்பா. என் வாழ்க்கைய முடிஞ்சு போச்சு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பவும் என் வாழ்க்கையை அடைஞ்சிருக்கேன்னு சொன்னாரே, அது பொய்யா? நான் அவருக்காக சோறு தண்ணி இல்லாம பட்னி கடந்து தவம் இருந்தேனேப்பா. உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது தேவி நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்னு சொன்னாரேப்பா, அதுவும் பொய்யா? இதெல்லாம் இதெல்லாம் நினைக்க நினைக்க பயமா இருக்குப்பா. எதிர்காலம் என்ன, நான் எப்படி என் குழந்தைய வளர்க்க போறேன்? என் குழந்தை அப்பா எங்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? இதெல்லாம் நினைச்சாலே பயமா இருக்கு எனக்கு. எனக்கு குழந்தை பொறுக்கும் போது அவர் வரமாட்டாராப்பா? ஆ, இது என்னோட குழந்தை, இது என்னோட ரத்தம்னு அவர் வாயிலிருந்து வார்த்தை வராதா? ஏப்பா?
மாமா,
பாத்தியா சிவகாமி, என் பொண்ணு படுற பாட்டு இப்படி சதா அழுதுகிட்டே இருந்த உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
நானும் எவ்ளோ ஆறுதல் சொல்லி பார்த்துட்டேன் மாமா. சந்தோஷம் எவ்ளோ நம்பிக்கை கொடுத்துட்டான். ஆனா என் தேவி செல்லம் கேட்க மாட்டேங்கிறாளே. சரியா சாப்பிடுறது இல்ல, சரியா தூங்குறதும் இல்ல. தேவி செல்லத்தை நினைச்சு அழறதா இல்ல அவ வயித்துல வளர சிசுவை நினைச்சு பரிதாபப்படுறதானே தெரியல. மனசு விட்டு யார்கிட்டயாவது பேசினாலாச்சும் கொஞ்சம் ஆறுதலாவது கிடைக்கும். இவன் யார்கிட்டயும் பேசுறதும் இல்ல மாமா. என்கிட்ட கூட முன்ன மாதிரி பேசுறது இல்ல. இவ்ள நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
எனக்கும் பயமா தாம்மா இருக்கு. என் கையில இப்போ ஒண்ணுமே இல்லையம்மா, என் கையில இப்போ ஒண்ணுமே இல்லை.
மாமா, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது தீர்றதுக்கு ஆண்டவன் ஒரு வழி வச்சிருப்பான்னு சொல்வீங்களே.
வச்சிருக்கான். இந்த நிலைமையில ஆண்டவன் இந்த பிரச்சனைக்கு என் மூலமா ஒரே ஒரு தீர்வை தான் வச்சிருக்கான். என்னால தானே இவ்வளவு பிரச்சனையும். என் மேல கோவப்பட்டு தானே கதிர் என் பொண்ணை தள்ளி வச்சிருக்கிறான். நான் உயிரை விட்டுறேன். அப்பா உனக்கு திருப்தியா? நான் செத்து போனா தான் இவளை ஏத்து போனா இவங்களுக்காக நான் உயிரை விடவும் தயாரா இருக்கிறேம்மா.
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அன்னைக்கே பாரதி சொன்னால, இன்னும் ஏன் மாமா அதே யோசனையில இருக்கீங்க? இப்படி ஆள் ஆளுக்கு பயமுறுத்துனா நான் என்ன மாமா பண்றது?
நான் தான் என்ன பண்ணுவேன்? இதுக்கு ஒரே ஒரு வழிதான். கதிரும் அவங்க அம்மாவும் என் நிலைமையை புரிஞ்சுக்கணும், புரிய வைக்கணும். அவங்க கேட்கிற மாதிரி இருந்தா என் நிலைமையை விளக்கிடலாம். அவங்க தான் எதையுமே புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லையே.
வேண்டாம் மாமா, அவங்க எதையும் புரிஞ்சுக்கவே வேண்டாம். தேவி என் பொண்ணாவே என் கூடயே இருந்துட்டு போட்டு மாமா. இந்த குடும்பத்துல யாரையும் இழக்க நான் தயாரா இல்ல. நல்ல வழி கிடைச்சா பாருங்க, இல்லன்னா நம்ம தலையெழுத்து தான் நினைச்சுக்கிட்டே நம்ம இருந்துடலாம் மாமா.
எப்படிமா இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? இந்த வயசுல இதெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலைமையில எழுதியிருந்தா அது என் தளபதி. என் பொண்ணு எதுக்காக அதுக்காக பலியாகணும்? இவ்வளவு பாடுபட்டு இவளுக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கை பாழாக நான் ஒரு நாளும் விட மாட்டேன். என் உயிர் தன்னால போகுதோ என்னால போகுதோ, ஆனா என் பொண்ணோட தவிப்பை நீக்காம என் உயிர் நீங்காதுமா. இதுக்கு முன்னால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை முட்டி மோதி சமாளிக்க உடம்புலையும் மனசுலையும் தைரியம் இருந்துச்சுமா, வலுவு இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியலம்மா. எதை கண்டாலும் இப்போ பயம்தான் மிஞ்சிருக்கு. மனசுலையும் உடம்புலையும் எதிர்த்து போராடுற சக்தியே போயிருச்சு. எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. அதனாலதான் சிவகாமி பயமா இருக்கு. என் பொண்ணுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாம பரிதவிக்க விட்டுட்டு அப்படியே போயிடுவேணும்னு. ஈஸ்வரா, அந்த நிலைமைக்கு என்ன கொண்டு வந்துடாதப்பா.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அழாதீங்க பா, அழாதீங்கப்பா, அழாதீங்க.
முடியலம்மா, முடியல. இந்த அளவுக்கு வேதனை நான் ஒரு நாள் அனுபவிச்சதில்லை.
நான் தான்ப்பா, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் நான் பழைய தேவியாவே இருந்திருக்கலாம்ப்பா.
குருட்டுத்தனமா சொத்துக்கு ஆசைப்பட்டு கதிர் அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவர் நிஜமாவே காதலிக்க ஆரம்பிச்சேன். அவர் அவரோட குழந்தைய நான் சுமந்துக்கிட்டேன். இப்போ வாழவும் முடியாம சாகவும் முடியாம ஏன்பா ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு நிலைமை? எல்லாம் என்னோட தப்பு தானே? நான் நான் தான்ப்பா, நான் தான் தப்பு செஞ்சிருக்கேன். நான் தப்பு செஞ்சுட்டு எல்லாரையும் அழ வச்சிட்டு இருக்கேன்.
தேவிமா, தேவி செல்லம், நீ இப்படி புலம்பி புலம்பி அழுதுட்டு இருந்தா மாமாவும் அழுதுட்டே தான்டா இருப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் நீ மனச தேத்திக்கிட்டு தைரியமா இருந்தாதான் மாமாவும் நிம்மதியா இருப்பாருடா. உன் அப்பா நல்லா இருக்கணும்டா. அவருக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னா இனிமே நீ அழவே கூடாது, சரியா? தைரியமா இரு. வா வாடா செல்லம், வா.